எப்படி இருக்கம்மா? ஃபுல் எங்களை பார்த்தது
ஓ, பார்த்ததுமே இல்லை. கெட்டியா நல்ல சந்தோஷமா கிடக்கு மாமா. நான் பார்த்து பார்த்து கொண்டு பத்து மணியில இருந்து பிள்ளைகளை பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
அப்படியா?
ஆனா பன்னெண்டு மணிக்கு தான் வாரீங்க.
நாங்கள் எங்களோட கார் லக்கேஜ் நிறைய இருக்குது. ஸோ அதை கொண்டு போய் செல்ஃப் செக்கிங்கில் போட்டு ஒரு ரெண்டு மூணு லக்கேஜை போட்டுட்டு அங்கால எங்களோட செக்கிங்க்கு போக போகிறோம், எங்களோட கேட்டுக்கு. ஆமாம் ஆமாம், துபாய் இனிமேலும் வருவீங்க.
நேரா நேர நேரா
இப்போ போயிட்டு நாங்கள் செல்ஃப் சர்வீஸில் எங்கள் லக்கேஜ் எல்லாமே ஈஸி. செல்ஃப் சர்வீஸ் இருக்கிறது. அங்கே இப்போ ஹீத்ரூலையுமே கூட செல்ஃப் சர்வீஸ் இதுதான் வந்துருச்சு. இங்கே துபாயிலுமே அப்படித்தான் நல்லா.
இதில் இருக்கு. ம் இல்லை இல்லை
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
இல்லை, அங்கே கொண்டே போ.
இப்போ நாங்கள் எல்லாமே முடிச்சிட்டு செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம். இதுதான் நாங்கள் துபாயிலேருந்து Srilanka வுக்கு போக போகிற எங்களோட ஃப்ளைட் எமிரேட்ஸ். நாங்கள் துபாயில் நிறைய இடங்களுக்கு போயிட்டு பார்க்கணும்னு சொல்லி நினைச்சோம். ஆனால் என்ன டைம் மட்டும் மட்டும் போயிடுச்சு. நாங்கள் வெளியே போயிட்டு ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போய் சாப்பிட்டெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் வெளியே போகணும்னு நினச்சோம். ஆனால் டைமிங் எல்லாம் சரியான ஷோர்ட்டாக இருந்தபடியாக ஓகே நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஒரு நாள் லாங் டிரான்சிட் போட்டுட்டு ஒரு நாள் ஸ்டே பண்ணி எல்லாருமே போயிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கோம். நான் ரிட்டர்ன் வரும்போது எங்களுக்கு சிக்ஸ் ஹவர்ஸ் தான். சிக்ஸ் ஹவர்ஸில் எப்படியுமே வெளியே போயிட்டு வர்றதுக்கு எப்படி சாத்தியம்னு சொல்லி தெரியலை. யாராச்சும் உறவுகள் இப்படி நீங்கள் டிரான்சிட் ஃப்ளைட்டில் ஊருக்கா வேற எங்கேயும் போகும்போது லாங் டிரான்சிட் போட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வெளியேயும் போயிட்டு சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதனால தான் நாங்கள் இந்த முறை டென் ஹவர்ஸ் லாங் டிரான்சிட் போட்டோம். நார்மலாகவே ஃப்ளைட்டில் ஏறணுன்னா நல்ல பசி ஒன்று வரும், எப்படா சாப்பாடு வரும் சாப்பிடும் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஃப்ளைட் ஏறி ஒன் ஹவருக்கு பிறகு எங்களுக்கு சாப்பாடு வரப்போகுது.
ஆனால் இந்த முறை எங்களுக்கு ஓகே. நான் வெளியே போயிட்டு துபாயில் இதுக்கு முதல் காணொலி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் துபாய் விசிட் பண்ணுறீங்க வெளியே போயிட்டு ஒரு கேரளா கடையில் தான் பரோட்டாலாம் வாங்கி சாப்பிட்டோம். அதே அப்படியே வயிறு ஃபுல்லான மாதிரி இப்போ பசியே இல்லை. சரி எதுக்கும் அதுக்கப்புறம் பசிச்சாலும் ஒன்றும் செய்ய முடியாது. இனி நாங்கள் வெளியே போயிட்டு Srilanka வுக்கு போயிட்டு எப்படியுமே டைம் அடிக்கும் வெளியே போயிட்டு எல்லாம் சாப்பிட்டு தானே அப்போ ஓகே சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சாப்பாடு வாங்கிட்டு ரைஸும் சிக்கன் கறியும் வாங்கியிருந்தோம். ஏன்னா முதல் நாங்கள் இங்கேருந்து லண்டன்லேருந்து துபாய்க்கு போய்க்க சாப்பாடு அந்தளவுக்கு நல்லா இருக்கல. ஆனால் இங்கேருந்து நாங்கள் துபாயிலேருந்து Srilanka வுக்கு போகும்போது சாப்பாடு நல்லாவே இருந்துச்சுது. நாங்கள்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு என்னமோ சாப்பிட்றேன், ஆனால் பசியே இல்லாமல் இருந்துச்சு. எப்படா ஊருக்கு போவோம் அப்படின்ன மாதிரி. என் டைமை தான் அடிக்கடி சாப்பிட்டுட்டு பார்த்துட்டே இருந்தேன், எப்போ அந்த டைம் வரும் அப்படின்னு. நைட் டென் ஓ கிளாக்கு தான் Srilanka டைமுக்கு நாங்கள் லேண்ட் ஆகுவோம். அப்போ அதெல்லாம் டைம் ஆயிடுச்சா, எப்படா போவோம் அப்படின்ன மாதிரியே இருந்துச்சு. எத்தனை உறவுகளுக்கு அப்படி இருக்கும்னு சொல்லுங்கள் நம்மளோட ஊருக்கு போகிற போது. அதே மாதிரி தான் எங்களுக்குமே கொஞ்சம் படுத்து கொஞ்சம் தூங்கிட்டு எழும்புவோம் அப்படின்னாலுமே கண்ணை மூடினாலுமே தூக்கமே வர மாட்டேன்னுடுச்சு. நாங்கள் இப்போ Srilanka வுக்கு தேர்ஸ்டே வெளிக்கிட்டோம். லண்டன்லேருந்து ஃப்ரைடே தான் நாங்கள் Srilanka வுக்கு போவோம். போயிட்டு நாங்கள் நேராக எங்கள் அத்தை மாமா வீட்டை தான் போகிறோம். போயிட்டு ஒரு நாள் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் தான் நாங்கள் யாழ்ப்பாணம் போவோம். ஸோ அங்கே நான் போயிட்டு நிறைய காணொலி எடுத்து உங்களோட பதிவு செய்கிற உறவுகளே. நாங்கள் நல்லபடியாக ஊருக்கு வந்துட்டோம். வந்துட்டு எல்லா இமிக்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு இப்போது எங்களோட லக்கேஜ் எல்லாம் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் எடுத்து முடிய வெளியே அம்மா வெயிட் பண்ணிட்டு நிற்பாங்க. ஸோ அம்மாவை போய் பார்க்குறது தான். என் அத்தை மாமாவை வர வேணாம்னு சொல்லி சின்ன தூரம் தானே, அப்போ நாங்கள் வாரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ அம்மா யாழ்ப்பாணம் இருந்து அம்மா வந்துட்டாங்க ஏர்போர்ட்டுக்கு. இப்போ வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க எங்களை பார்க்குறதுக்காக. எனக்கும் ஆர்வம் தாங்கலை, எப்படா இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு வெளியே போவோம் அப்படின்ன மாதிரி இருந்துச்சுது.
எங்களோட லக்கேஜ் எல்லாம் சரிதானே? ஐயோ அம்மா எவ்வளவு மெல்லிசா அப்படி வந்து.
அப்படி வந்து ம் ம் சரி வான் முன்னுக்கு வான்.
வீடியோ இதை போட்டீங்கன்னா
சரி எப்படி இருக்கம்மா? ஃபுல் எங்களை பார்த்தது
என்னம்மா? ஓ, பார்த்தது உண்மைங்க. கெட்டியா நல்ல சந்தோஷமா கிடக்கு மாமா. நான் பார்த்து பார்த்து கொண்டு பத்து மணியில இருந்து பிள்ளைகளை பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
அப்படியா?
ஆனா பன்னெண்டு மணிக்கு தான் வாரீங்க. கண்டதும் ஒரு பெரிய பெரிய ஒரு சந்தோஷம் அம்மா.
சரி, நாங்கள் இங்கே வந்து எப்பயுமே நாங்கள் இங்கே Srilanka வந்தால் செல்ஃப் ரைட்டு கார் எடுத்துகிட்டு தான் நாங்கள் ஊருக்கு போகிற லண்டனுக்கு போகிற வரைக்கும் யூஸ் பண்ணுவோம். அப்போ இங்கே வந்து நாங்கள் ஏர்போர்ட்டில் இந்த கார் தான் எங்களுக்கு ரெண்டு மாதம் எங்களோட இருக்க போது. லாஸ்ட் இயரும் இது தான் வேண்டி வச்சுருந்தோம். அவங்ககிட்ட தான் திருப்பி நாங்கள் கார் இந்த முறையும் ரெண்ட் பண்ணுறோம். ம் இனி இவ்வளவு சாமானோடையும் எல்லாம் எடுத்து வந்துட்டு வந்துட்டு அம்மா இங்கே என்ன வேண்டிட்டு வந்திருக்காங்க? ரம்புட்டான், இங்கே மாம்பழம் எல்லாம் வேண்டிட்டு வந்திருக்காங்க. பேக் இப்படி திறந்த உடனே அப்படி வாசனை.
இந்த பிள்ளைகள் வந்துட்டு இனி அம்மா மாதிரி சந்தோஷம் தான். ம்.
ம். ஆ.
நான் இங்கே வந்துட்டு இங்கே போன முறையுமே ஊருக்கு வந்து ஃபர்ஸ்ட் அப்பம் சாப்பிட்டோம். இப்போ பொல் ரொட்டி சாப்பிட போகிறோம். பொல் ரொட்டியும் சம்பல்
போதுமா?
காணும்.
போதும்.
எங்கட வீட்டு மரத்துல இருந்து பக்கத்து வீட்டு மரத்துல என்ன அவக்காடு கொடுங்கணும்னு.